வணக்கம். அறிவியல் வளர்ச்சியின் காரணமாக எத்தனையோ மாற்றங்கள் நிகழ்ந்துக்கிட்டே இருக்குது. முன்னெல்லாம் ஒரு கண்டுபிடிப்பு குறைஞ்சது ஒரு 10 வருஷம் 20 வருஷமாவது இருக்கும். இப்போ அதுக்குள்ளே மாறி வந்துக்கிட்டே இருக்குது. எல்லா துறைகள்லையும் புதியவை வரபோது பழையன கழிதல் என்பது இயல்பாக இருக்குது. திரைத்துறையில் அப்படி என்ன வந்தது? திரைத்துறையில் இன்றைக்கி வந்திருக்குது. இதை சில பேர் வரம்ங்கிறாங்க, சில பேர் சாவம்ங்கிறாங்க. அது என்ன? இது வரமா சாபமா? OTT, over the top. இதுதான் இன்றைக்கி எல்லா இடத்துலையும் புழங்குகின்ற ஒரு வார்த்தை. அதாவது நாடகம் நடந்து கொண்டிருந்தது, சினிமா வந்தது, நாடகம் தளர்வுற்றது. பிறகு சினிமா ஏறத்தாழ 1931 தொடங்கி ஒரு 60-70 ஆண்டு காலம் எதிர்க்க ஆள் இல்லாத அளவிற்கு ஒரு பெரும்புகழோடு இருந்தது. 5 முதல்வர்களை நமக்கு தந்தது. அதற்கு அடுத்து பார்த்திங்கன்னா சின்னத்திரை வந்தது. சின்னத்திரை வந்த உடனே பெரிய திரையினுடைய மவுஸ் குறைய ஆரம்பிச்சது. சரி, சின்னத்திரை பெரிய திரை இதோட மட்டுமல்லாமல் அதுக்கு அடுத்த ஒரு விஞ்ஞானத்துக்குள்ளே போனாங்க. என்னுடைய இனிய நண்பர் பத்மஸ்ரீ கமலஹாசன் அவர்கள் எப்போதுமே திரையுலகில் முன்னோடியாக திகழ்பவர். நடிப்பிலும் சரி, தொழில்நுட்பத்திலும் சரி. அவர் தான் என்ன பண்ணார்னா, இந்த DTH அப்படிங்கிறத முதல்ல சொன்னார். விஸ்வரூபத்தை வெளியிடுற போது இதை நம்ம நேரடியாக வெளியிட்டோம்னா திருட்டு விசிடிக்கள் குறையும்னு சொன்னார். அப்போ அவருடைய யோசனையை பலர் ஏற்க மறுத்தாங்க. இதனால் தேட்டர்கள்லாம் அழிவு வந்துடும், வேண்டவே வேண்டாம் அப்படின்ட்டாங்க. அவர் சொல்லி பார்த்தாரு, அப்புறம் விட்டுட்டார். இந்த நேரத்தில் தான் கொரோனா உள்ளே வந்தது. யாருமே எதிர்பார்க்காத ஒரு நாடு, ஒரு தெரு, ஒரு ஊருன்னு இல்லாமல் உலகம் முழுக்க வந்தது. இப்போ எல்லா தொழில்களும் முடங்கி போயின, மனிதர்களே முடங்கி போனார்கள். வீட்டுக்குள்ளே கடந்து அப்படியே அடைஞ்சு கிடந்தோம். இந்த சூழ்நிலையில் புதிதாக கிடைத்த வரம் போல வந்தது தான் OTT என்கின்ற ஓவர் the top. அதாவது எந்த படத்தையும் எந்த மொழி படத்தையும் நம் வீட்டில் இருந்தபடியே நம்முடைய அந்த சின்னத்திரையில் பார்த்து மகிழ்வதற்காக, அதாவது பணம் கட்டி பார்த்து மகிழ்வதற்கான வாய்ப்பு கிடைத்தது. இதனுடைய அருமையை தெரிஞ்சு கொண்டவர்கள் என்ன செய்தார்கள், திரைப்படங்களை OTTயில் வெளியிட ஆரம்பித்தாங்க. அப்படி முதல் முறையாக வந்த படம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, ஜோதிகா அவர்கள் நடித்த 2D pictures தயாரித்த ponmagal vanthal னு ஒரு வித்தியாசமான சிறு குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய துன்பத்தை பற்றிய ஒரு படம். அது ஓரளவுக்கு வெற்றியை பெற்றது. அதற்கடுத்து கீர்த்தி சுரேஷ் அவர்களுடைய நடிப்பில் வெளிவந்த penguin அப்படிங்கிற படமும் வந்தது. இந்த நேரத்தில் சரி, இதெல்லாம் ஸ்மால் பட்ஜெட் படம், இதெல்லாம் பெருசாக வெற்றியை தராது அப்படி சொல்லிக்கிட்டு இருந்தப்ப soorarai potru வந்து இறங்குச்சுங்க. சூர்யாவுடைய 2D பிக்சர்ஸினுடைய படம் தான். எனக்கு ஒரு சந்தோஷம் என்ன அப்படின்னா, நானும் அந்த படத்தில் நடிச்சிருக்கேன். soorarai potriல் OTT வெளியிட்டாங்க. OTTயில் வெளியிட்ட உடனே உலகம் முழுவதும் அந்த படத்தை பார்க்க ஆரம்பித்த உடனே ஒரு பரபரப்பான படம், இன்னும் சொல்கிறதா இருந்தால் பெரிய திரையில் வந்திருந்தால் மிகப்பெரிய வெற்றி பெற்றிருக்கும்னு சொல்லக்கூடிய அந்த படம் இந்த சின்ன திரையில் வந்து, அதாவது OTTயில் வந்து உலகம் முழுவதும் எல்லாராலையும் பார்த்து ரசிக்கப்பட்டது. பிறகு அதை சன் டிவியில் வாங்கி அதை படமாகவும் போட்டாங்க. இப்போ அடுத்து இன்னொரு முறை வந்திருக்குது. என்ன அப்படின்னா, எல்லா படங்களையும் நேரடியாக தொலைக்காட்சியிலே ரிலீஸ் பண்ணுறது அப்படின்னு ஒரு முறை கொண்டு வந்தாங்க. டைரக்டர் முத்தையா அவர்களுடைய புலிக்குத்தி பாண்டி அப்படிங்கிற படம் கூட அது அப்படித்தான் சன் பிக்சர்ஸ் மூலமாக வெளிவந்தது. அப்போ திரையரங்குகளில் மட்டும் இல்லாமல் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த நம்முடைய சின்ன திரையிலேயே இவற்றையெல்லாம் பார்த்து மகிழ முடியும் என்கின்ற நிலை வந்தபோது திரையரங்கு உரிமையாளர்கள் நாங்கள் பாதிக்கப்பட்டோம் என்றார்கள். ஆனால் கொரோனாவில் எல்லாரும் வரவில்லை என்கிற போது இயல்பாக நம் பாதிப்பாக அது மாறிப்போனது. இப்போது அவர்களே ஒரு செய்தியை ஒத்துக்கொண்டிருக்கிறார்கள். திரையரங்குகள் திரையிடுங்கள், 30 நாட்கள் கழித்து OTTயில் நீங்கள் அதை வெளியிட்டுக் கொள்ளலாம் என்று சொல்லியிருக்கிறார்கள். எனவே தவிர்க்க முடியாத ஒரு வளர்ச்சியாகத்தான் விஞ்ஞானம் எப்போதும் இருக்கும். முதல்ல கிராம்ஃபோன் ரெக்கார்டு இருந்ததுங்க, பிறகு கேசட் வந்தது, பிறகு CD வந்தது, இப்போ பென்ட்ரைவ் வந்துடுது. இன்றைக்கு அதற்கு மேலேயும் கூட வந்திருக்கலாம். அப்படி என்றால் ஒரு விஞ்ஞானம் இன்னொரு விஞ்ஞானத்தை அழிக்கிறது என்று சொல்லக்கூடாது, வளர்ச்சி என்றுதான் எடுத்துக்கொள்ள வேண்டும். OTTயின் மூலமாக வீட்டில் இருப்பவர்கள் உலக சினிமாக்களை பார்த்து கொள்வதற்கான வாய்ப்பு கிடைத்திருக்கிறது என்பது உண்மைதான். திருட்டு விசிடிகள் என்கின்ற அந்த தன்மையும் குறைந்திருக்கிறது என்பதும் உண்மைதான். எனவே நல்லவற்றை தேர்ந்தெடுப்போம், அல்லவற்றை ஒதுக்கி வைப்போம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம்.
அன்பிற்கினிய YouTube நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து.